பண்டிகைய சீர சிறப்போடு தை மாதம் கருநாளை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து அம்மனுடைய பண்டிகையை சீர சிறப்போடு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாப்பா.
அதற்காக ஓரிரவு நாடகம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு வேடிக்கை பண்றிய, அதுக்கு பேர் என்னன்னா?
ம். ஆ. இதெல்லாம் எங்க நாடகத்துக்கு வாத்தியங்கள்.
உங்க நாடகத்துக்கு என்ன வாத்தியம்?
வாத்தியங்கள் வாத்தியங்கள். மியூசிக்னா தான் தெரியுமா?
மியூசிக்கு.
ஆ, மியூசிக். இதெல்லாம் வாத்தியங்கள் எல்லாம்.
ஓ, இதெல்லாம் உங்களுக்கு பக்கமேளம் பின்னணி.
ஆ ஆமா.
அதுக்கு பேர் என்ன?
படுக்க வச்சு நிமித்தி அடிக்கிறாங்க, அதுக்கு பேரு மத்தாளா.
ஓ, படுக்க வச்சுக்கிட்டா நிமித்தி வச்சுக்கிட்டா அடிக்கிறது பேர் என்ன?
ஆமா. ஆ. மத்தாளா.
அதுக்கு பேர் தான் மத்தாளம்.
ஆமா.
தங்கத்தோட சொந்தது மிருதங்கம்.
ஆமாப்பா.
சரி, ஒருத்த வாழை வச்சுக்கிட்ட சனியரி மேட்டம் ஒய்ய ஒய்யுங்கிறானு, அதுக்கு பேர் என்ன?
ஆ. ம். அதுக்கு பேரு 6 மணி.
யா பெரிய கிளம்புற?
ஏ போ, புடா புடா புடா. ஏமா கோவிச்சுட்டு போறாங்கடா.
ஆ சரி,
ஏன் வேற என்னத்துக்கு போறாங்கன்னு தெரியும்.
நான் பாத்திரம் போறாங்களான்னு நினைச்சிட்டேன்.
அது வந்தா போகாம இருப்பாங்க.
இல்லை, பாத்திரம் போற மாதிரியா இருந்தா பின்னாடி ரூம் கட்டி விட்டுருக்காங்க, அங்க போறாங்கன்னு தான்.
ஏ, இது பாத்ரூம் இல்லையா?
ஆ,
இது வேஷம் கட்ட அறை. இது பாத்ரூம் இல்லப்பா.
அறா பொழப்பத்தை கூதி.
ஏடா.
ஏன்னா இங்க கூத்து பார்க்க வந்தா ஆம்பளையா இருந்தா அந்தாண்ட தானே போய் கூட விட்டுருவாங்க.
ஆ. சரி. ஆமா.
லேடிஸ் எங்க போய் விடுவாங்க?
ஆமா, கொஞ்சம் இலை மரவா தலை மரவா தான் போகணும்.
அதுக்கு தான் கூத்து எங்க வச்சாலும் சரி, கூத்தாடுறதுக்கு பின்னாடி ஒரு ரூம் கட்டி வச்சிருப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
அங்க வந்து லேடிஸ் மூத்திரம் விடுறதுக்கு பாத்ரூம்.
பாத்ரூம்பா? ஆ.
யாரும் தயவு செய்து சொல்றோம், எங்கேயும் போகாதீங்க இருட்டு காலத்துல.
ஆமா ஆமா, இருட்டு காலத்துல போய் இருந்துடு.
சின்ன பொண்ணு சீரழியாதுங்க ஐயா.
ஆ.
பெண்கள் எல்லாம் பாரு, பிரி பாத்ரூம் தான் நீ காசு கேட்பான்னு மலைச்சிக்கிட்டு இருக்காதீங்க.
ஆ. பிரியாவா?
பிரி பாத்ரூம் பாரு, இங்கதான் ரூம்பு பாரு, இந்தாண்ட தான் வாசப்படி.
ஆ. ஆ. ஆ.
உள்ளார போறீங்க, விட்டுட்டு நீங்க வாங்கல வந்து உக்காந்துக்கிறீங்க.
ஏ திருட்டு தாயாரி, அங்க வேஷம் கட்டிட்டு இருக்கிறாங்கடா, அங்க அப்புறம் போய் விடுவா.
ஏய், வேஷம் கட்டுறது ரூம் அதுக்கு பின்னாடிடா.
ஆ. அப்படியா?
ஆ,
ஏப்பா, ஏதாவது இடம் வரது அசம் தூங்கிட்டு இருந்தா என்ன பண்ணுவ?
தூங்கிட்டு இருந்தா அவனை மூஞ்சில விட்டுவாங்க.
அப்பா.
மூஞ்சில விட்டாலும் சரி,
ஆ.
அப்படின்னு தூங்கிட்டு போன அவனு வாயில கூட விட்டுவாங்க.
சரி.
ஆ சரி, அதுக்கு பேர் மத்தாளா.
ஆ. ஆமா.
ஒருத்த வாழை வச்சுக்கிட்டு ஒய்ய வைக்கிறானு, அதுக்கு பேர் என்ன?
ஆ. அதுக்கு பேரு 6 மணி.
என்ன மணி?
6 மணி.
ஏன்டா அவன் ஒரு மணி வச்சுக்கிட்டு சட்டி போடா தெரிகிறானுவ, இவன் 6 மணி வச்சுக்கிட்டு என்னடா வேலை பண்றான்?
ஏப்பா, ஏன் முன்னாடி அடிச்சு வலிக்குது.
வச்சுக்க
அண்ணா
ஆயா சின்னாயி எழுந்திரி பார்க்கலாம்.
எந்திரி ஆயா. வந்தவன் நீ போய் ஆடுப்பா.
என் முகத்துல முடிக்கணும்னு பத்துறியா? என்ன காரணம்?
காரணத்தை சொல்லு.
என் சூத்த இந்த பக்கம் தான் வச்சு பாருங்க.
ஜோப்ல
ஏன்
அது அவங்க எழுப்பிடு. வர்ற அந்த அண்ணானே படுத்து எழுப்பிடுறா.
வாங்க.
வந்த உடனே என்ன வேலை?
என்ன பண்றோம், என்ன வாங்குறோம்?
அண்ணன் சொல்ற கதையா?
என்ன ஒருத்தனை ஓசியில் வாங்கி வந்துட்டான்.
ஏரி வேலைக்கு போய் இடுப்பா வலிக்குது கன்றாங்கள. இங்க வந்து என்னமோ என் மூஞ்சில முடிக்கூடாது, அது படுத்துக்கிச்சு.
சரிப்பா.
ஆ ஆ
ஆனா நம்ம பாடக்கூடிய பாட்டுக்கு இசை இழுத்து கொடுக்கக்கூடிய 6 மணி வெட்டி,
ஆ சரி, ஒருத்த வாயில வச்சுக்கிட்டு வச்சுக்கிறோம், அதுக்கு பேர் என்ன?
அதுக்கு பேரு குழல்.
அதுக்கு பேர் தான் குழல்.
ஆமா,
சுருக்கமா சொல்ல போனா
சுருக்கமா சொல்ல போனா ஊதி.
கூதி.
நான் ஊதிங்கிறேன், நீ என்னடா சொல்ற?
ஏன்னா சுருக்கமா இந்த மாதிரி கடை வீதியெல்லாம் இந்த பிள்ளைங்களை கொண்டு போனா அப்பா நான் அந்த கூதி வாங்கி கொடுப்பா.
ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருக்கிறானா?
ஊதி அப்படின்னு சொல்லு.
செத்தவன் என்ன பேரு?
தெரில.
அங்க
அதுக்கு பேர் தான் ஊதி.
ஆமா.
சரி, இதெல்லாம் வச்சுக்கிட்ட
உக்காந்துக்கிறான்
ஆமா.
நாடகம் நடத்துறேன்னு சொல்ற,
பாத்தியா?
இல்லை.
என்ன நாடகம்?
நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ
பாரதத்திலே ஒரு பாகமா விளங்கி வரக்கூடிய மகடவரத்தான் அரவான் சண்டை.
சரியா, என்ன நாடகம்?
மகடவரத்தான் அரவான் சண்டை.
இன்றை
ஏடா சொல்றது ஐயா சொல்றது கேக்குறீங்களா?
என்னடா அகர வரத்தாங்கிறீங்க, அப்புறம் மகர வரத்தாங்கிறீங்க,
கோட்டை போடாருன்னு
அகரவரத்தானா? எவன்டா சொன்னா அகரவரத்தானே?
நல்லா சொல்லுங்க.
மகடவர்த்தனன்.
நீ தான் வந்து புளுத்துறா தானே?
ஏ அப்பா சாமி, நான் வர்றேன்.
மகடவரத்தான் அரவான் சண்டை.
மீண்டும் அப்படியே வா.
என்ன தானே சொல்றது?
மகிடவர்த்தன அரவான் சண்டை, இல்லைன்னா மகிடவர்த்தன் அரவான் சாபா அப்படின்னு சொல்லக்கூடிய நாடகத்தை இங்க அமர்ந்திருக்கக்கூடிய மக்களுக்காக, நம்மள அம்மனுடைய அத்தனூர் அம்மன் அம்மனுக்காக ஓரிரு நாடகம் அரங்கேற்றம்.
ஆமா. ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்துல முதல் சபைக்கு தற்பார் யாரு?
ஆமா. பரத பெரியாளா வராரு.
சாதாரண ஆளு கிடையாது, பெரிய ஆளா வராரு.
ஆமா.
யாரு?
டெல்லை என்று சொல்லப்பட்ட சத்தம் போடாத,
பிள்ளாடி நான்சன் கண்ட்ரி போல்
சத்தம் போடாத.
கம்முன்னு படுத்திருந்தாலும் படுத்திருப்ப, நீ வெளிப்பட்டு அந்த அக்காட்ட போய் கேட்டு.
டெல்லை என்று சொல்லப்பட்ட அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய 6664 வீதியிலுக்கும் ஏக சக்கராபதி ஆண்டு வரக்கூடிய துரியோதன மாமன்னன் சபைக்கு தருவார்.
சரியா? ஆ சரியா? சாதாரண ஆளு கிடையாது.
ஆமா.
அஸ்தினாபுரம் தாண்டி வரக்கூடிய அரவக்கொடி துரியமன்னனே சபைக்கு வர போகிறார்.
ஆமாப்பா.
ஏன்னா நான் யாருன்னு கேட்டியா?
வர மிரட்டுற அடிக்கிற நீங்க யாருங்க?
துரிய மண்ணுடைய வாசலை கற்கக்கூடிய கட்டியக்காரன், கோமாளி, பப்பன், வாட்ச்மேன், தமாஸ் ரெடின்னு சொல்லக்கூடிய இந்த சபையை கட்டி காக்கிறதுனால என்னுடைய பேரு கட்டிக்காரனா இருந்தாலும் இப்ப துரியமன் இப்ப உடனே வருவாரா, செத்து போய் வருவாரா?
சரி. சரி. ஆமா. செத்து போய் என்னடா வேலை?
ஏடா உங்க அப்பா நான் செவடனு கடா பெத்தான் உங்க அம்மா.
ஏண்டா?
ஏன்னா வருவாரா இல்ல செத்த போய் வருவாரான்னு கேட்டேன்.
இல்ல பாஸ், எல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ
ரதம் ஏறிக்கிட்டாரு, ரதம் ஏறிக்கிட்டாரு.
என்ன? ஐயோ,
எதுக்கு ஏப்பா
என்ன சொல்ற?
ரதம் ஏறிக்கிட்டாரு?
ரதம் ஏறிக்கிட்டாரா?
ஏறிக்கிட்டாரு.
சட்டி சுட்டதாடா மகாராஜா. ஏங்க நல்ல நேரம்லாம் பாத்தீங்களா இல்லையா?
எதுக்குப்பா?
அவனை அடக்கம் பண்றதுக்கு தான்.
என்னத்துக்கு அடக்கம் பண்ண சொல்ற?
எங்க தான் நீ ரதம் ஏறவும் நல்ல நேரத்துல அடக்கம் பண்ணலான்னு தான் உன் செவத்தை நான் புணந்துக்கிட்டு போற வண்டி.
ரதம்னா என்ன நினைச்சா? அவர் ஏறி வரக்கூடிய புறவை ரதம்.
ஆஹா, ஓ, புறவின்னா குதிரை.
ஆமா,
அப்படியே குதிரையில ஏறி உக்காந்தாருன்னா அப்படியே குதிரைய பிடிச்சி சவாரி பண்ணா அப்படியே சடக்கு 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 சடக்கு
ஆமா, அப்படிதான் வரணும்.
அப்படியே சடக்கு சடக்கு சடக்குன்னு வருவாரு.
ஆமாங்க, வந்துகிட்டே இருக்கிறாரு.
துரி மன்னன் இப்ப உடனே வர போறாரு.
ஆமா, வராரு.
அப்படி அது இல்லாம நம்மளுக்காக ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து நம்மளுடைய நாடகத்துக்காக கோமாளி வேடத்துக்காக 20 ரூபா அன்பளிப்பாக கொடுத்துறாங்க. அது இல்லாம நாடக நடிகர்கள் நம்மள போல ஒரு நாடக நடிகர் எப்படி கோமாளி வேடத்துல சீர சிறப்போடு ஏகப்பட்ட வேடிக்கைலாம் பண்ண நம்மளுடைய மாமனா விளங்கி வரக்கூடிய கோமாளி மாமன் குமார் மாமன்.
ஆமா, கோமாளி குமார்.
கோமாளி குமார் மாமன். அது இல்லாம இன்னொரு மாமன் குமார் அவராகப்பட்டவர் அவங்களுடைய சொத்துல இருந்து நம்மளுடைய எனக்காக இந்த கோமாளிக்காக 50 ரூபா அன்பளிப்பா கொடுத்துக்கிறாங்க.
சரி.
இந்த ஊர் பொதுமக்களும் நம்மளுக்காக அன்பளிப்பா கொடுத்துக்கிறாங்க. நம்மளுடைய அம்மாவாகப்பட்ட அத்தனூர் அம்மன், அம்மனுடைய சன்னதி எப்படி வருஷாந்திரம் ஓங்கி வளருதோ அதே போல இவங்களுடைய குடும்பம் எல்லாம் ஓங்கி வளர வேண்டும் என்று அந்த ஆண்டவனே பிரார்த்தனை. நன்றி, வணக்கம். அப்படி இருந்தாலும் சூரியமனை சபைக்கு வரட்டா மற்ற பின்னால் பேசிக்கொள்ளலாம்.
ஆகட்டுமா?